அரசு மருத்துவமனையில் ஆம்புலன்சில் காத்திருக்கும் கொரோனா நோயாளிகள். கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த நோயாளிகள் 10க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்களில் காத்திருக்கும் அவல நிலை அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. கோவை மாவட்டத்தில் கொரோனா வைரஸ் தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு செல்லும் நோயாளிகளிடம் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கைகள் இல்லை என்று தொடர்ந்து மருத்துவ நிர்வாகத்தினர் சார்பில் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இலவச சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு சென்று அங்கு உரிய பதில் கிடைக்காமல் பணம் செலவழித்தாலும் பரவாயில்லை தனியார் மருத்துவமனைக்கு செல்லலாம் என்று எண்ணும் பொதுமக்கள் தனியார் மருத்துவமனைக்கு சென்று உரிய சிகிச்சை கிடைக்காததால் கடும் அவதியுற்று வருகின்றனர். கோவை அரசு மருத்துவமனையை பொறுத்தவரையில் ஆக்சிஜன் படுக்கை வசதி நோயாளிகள் பெயர்களை பதிவு செய்து காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இச்சூழலில் கோவை அரசு மருத்துவமனைக்கு அவசர கதியில் ஆம்புலன்ஸ் மூலமாக வந்த நோயாளிகள் ஆம்புலன்ஸ் வாகனங்களிலேயே சிகிச்சைக்காக காத்திருக்கின்றனர். பல்வேறு இடங்களில் இருந்து ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மூலமாக அரசு மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகள் சிகிச்சைக்கான படுக்கை வசதிகள் இன்றி ஆம்புலன்ஸிலேயே கடந்த 3 மணி நேரத்திற்கு மேலாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள சூழலில் உடனடியாக அரசு நிர்வாகம் இதில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.